Hi guys, welcome to Big Topic. இந்த வீடியோ கொஞ்சம் லேட் வீடியோ தான். ஆனால் திராவிட மாடல் செய்த மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பற்றி நம்ம பேசாமல் இருக்க முடியாது இல்லையா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, சமத்துவம், சமூக நீதி ப்ளஸ் பெரியாரிய கொள்கை. பெரியாரை கொள்கைன்னு வச்சு பார்த்தோன்னா ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறதுனால நான் திமுகவை எதுக்குறேன் அப்படின்னு தளபதி சொன்னது எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குன்னு தான் சொல்லணும். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம உதயநிதி அவர்கள் இவர் ஈரோட்டில் பார்த்தோன்னா ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாரு. அது ஒரு சாதி கட்சியினுடைய ஃபங்க்ஷன் தான். பட் நம்ம அதை தவறாக சொல்ல போகிறது கிடையாது. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஒரு குறிப்பிட்ட சமூகம் இன்னொரு சமூகத்துக்கு பிரச்சனை தராமல் இருக்கிற வரைக்கும் ஓகே, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சமூகத்துக்குள்ளே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிறாரு. அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அங்கே என்ன பேசுகிறாரு அப்படின்னா, அந்த சாதி பெயரை குறிப்பிட்டு பார்த்தோன்னா தொடர்ந்து வார்த்தைக்கு வார்த்தை அதை பேசிகிட்டே இருக்கார். திமுக சம்மந்தப்பட்டது தான் கட்சி நேமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த கட்சிக்கு. ஆனால் பார்த்தோன்னா அந்த அந்த சமூகத்தை சேர்ந்த அந்த நேம்ன்றது வருது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிகிட்டே இருந்தார் அப்படின்னா, வார்த்தைக்கு வார்த்தை ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. அந்த விழாவில் கலந்துக்கிட்ட அந்த தலைவர், அவர் அந்த விழாவினுடைய தலைவர், அவர் பேர் ராஜ் ப்ளஸ் கவுண்டர். ராஜ் அப்படிங்கிறது அவரோட பேர், கவுண்டருங்கிறது அவர் என்ன படித்து வாங்கின பட்டமான்னு கேட்குற மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு கிட்டத்தட்ட பத்தொம்போது பத்தொம்போது முறை சொல்லியிருக்காருன்னு நியூஸில் நியூஸ் வருது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்காரு. அதில் பத்தொம்போது முறை பார்த்தோன்னா ராஜ் கவுண்டர்னு சொல்கிறார். சரி, ஒரு டைம் சொல்லிட்டார் அப்படின்னா சரி ஓகே, தெரியாமல் எதோ சொல்லிட்டாருன்னு விட்டுக்கலாம். தொடர்ந்து பத்தொம்போது முறை சொல்லிகிட்டே இருக்கார் அப்படின்னா இவங்க எங்கே சமத்துவத்தையும் சமூக நீதியும் பெரியாரிய கொள்கையும் பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு தான் இந்த இடத்துல நம்மளுக்கு கேட்க தோணுது. இந்த நேரத்தில் போய் பார்த்தோன்னா ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு ஏன் பார்த்தோன்னா அவங்க கெஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த சமூகத்தினுடைய வாக்கு வந்து இவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரே காரணம் தான், வேறு எந்த காரணமும் கிடையாது. ஆல்ரெடி பார்த்தோன்னா கொங்கு கட்சி திமுகவோட கூட்டணி கட்சி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ மறுபடியும் பார்த்தோன்னா அதனுடைய வாக்குகள் பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயத்தில் ராஜ் அப்படின்றது இவரோட பேர், அதோட நிறுத்தக்கூடாது, நம்ம இன்னும் பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் எட்டி பிடிக்கணும் அப்படின்றக்காக கவுண்டர் ராஜ் கவுண்டர் அவரே பேசுகிறாரு. இதுதான் பார்த்தோன்னா திராவிட மாடல், திராவிடத்தினுடைய சிந்தனைகளை மக்களுக்கு கொண்டு போய் புகுத்துறது. பேர் அதனோட பேரே கூட பார்த்தோன்னா அப்படின்னு இருந்தால் கூட பரவாயில்ல, அவரோட பேர் ராஜ் அவ்வளோதானே, அதை மட்டும் சொல்ல வேண்டியதானே. எதுக்கு அந்த சமூகத்தினுடைய குறிப்பிட்ட பேரை சொல்லிகிட்டே இருக்காரு? அது வந்து வேறு யாராவது பேசியிருந்தா கூட ஏதாவது பார்த்தோன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபின்ட்டு போயிடலாம். இவங்க திராவிட மாடல் பேசும்போது தான் நம்மளுக்கு கேள்வி வருது. அதுவும் திராவிட மாடலில் இருக்கிற எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களெல்லாம் கிடையாது. டேரெக்டாக துணை முதலமைச்சரே பேசும்போது இப்போ என்ன பெரியாரி கொள்கை பார்த்தோன்னே இவர் தூக்கி நிறுத்திட்டாரு, என்னத்தை கொண்டு போய் அந்த சமூகத்தோட மக்கள்கிட்ட பெரியார் கொள்கையை விதைச்சிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இப்போ அந்த சமூகத்தினுடைய மக்கள் அங்கே இருக்கிற ஒருத்தர் பார்த்தோன்னா அவரும் பெரியாரிய கொள்கையை ஏற்றிருந்தார் அப்படின்னா, இல்லை கவுண்டர்னு சொல்லாதீங்க, நம்ம பெரியாரிய கொள்கையை பார்த்தோன்னா நம்ம முன்னெடுத்திருக்கோம், பெரியாரிய கொள்கை அப்படின்னு வரும்போது இந்த சமூக பேரில் இருக்கக்கூடாது அப்படின்னு அங்கே இருக்கிற யாருமே நினைக்கவே இல்லை. அவரும் பார்த்தோன்னா அதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லவும் இல்லை. அவரும் பார்த்தோன்னா கேட்டுட்டு நின்றுட்டே இருக்கார் சும்மா. அப்போ இவரும் பார்த்தோன்னா பேசிகிட்டே இருக்கார். அவரும் வேணான்னு சொல்லலை, இவரும் பார்த்தோன்னா அதை பேசக்கூடாதுன்னு நினச்சி பேசாமல் இருக்கல. ரெண்டு பேருமே ஆனால் பெரியாரிய கொள்கை ஏற்றுக்கிட்ட கட்சிகளாக தான் நின்றுருக்காங்க போல். சரி, திராவிடத்துக்குள்ளே வந்துட்டாலே பெரியார் ஏற்றுக்கிட்டு வந்த மாதிரி தான் இவங்க நினச்சிக்கிறாங்க.
பெரியாரை கொண்டு போனவங்களும் ஏற்றுக்கல, பெரியாரை ஏற்றுக்கிட்டு வந்திருக்கிறவங்க ஏற்றுக்கல. சும்மா தான் பார்த்தோம்னா அப்படியே பேருக்கு பெரியாரே கொள்கை அப்படின்னு என்ன, அது அந்த ஓர பக்கம் ஓரமாக இருக்குது, அவ்வளோதான், மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு இவங்களோட கொள்கை நிலப்பாடு. இந்த கூட்டம் தான் வந்து விஜய் அவர்களை கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்லுது. எங்கேயா கொள்கை, உங்கள் கொள்கை திராவிட கொள்கை எங்கே போச்சு அப்படின்னு இந்த இடத்துல நம்மளுக்கு கேட்கலாமா வேண்டாமா? இதையே எந்த திமுக சேர்ந்த ஊடகவியலாளர்கள் யாருமே கேட்கல. அந்த அண்டாவாயன் செந்திலெல்லாம் எங்கே போனார்? ஏன் அதை பற்றி பேசவே இல்லை? திராவிடம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு என்னமோ பார்த்தோன்னா வந்து எழுதினார்ல, திமுக டூ பா டூ பாயிண்ட் ஓ என்னமோ ஒரு புக்கெல்லாம், அந்த புக்கிலெல்லாம் பார்த்தோன்னா இது எழுதியிருக்காரா? இதெல்லாம் வந்திருக்கா? அங்கெல்லாம் பார்த்தோன்னா ஏழை எளிய மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு அப்படின்னு மாதிரி பல விஷயங்களை பார்த்தோன்னா கட்டுரையாக போட்டிருப்பாரு. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்தோன்னா இவர் பேசுவார்ல, அதெல்லாம் உள்ளே சேர்த்துருப்பாரா? சேர்த்துருக்க மாட்டாங்க. சேர்த்தா என்ன சொல்லணும்? அவரோட வாக்கு அந்த சமூகத்தினுடைய வாக்கை வாங்குறதுக்காக பேசிதாப்பா ஆகணும் அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் எங்கே பெரியார் கொள்கையை பார்த்தோன்னா கொண்டு போய் சேர்த்தீங்க? சரி, பெரியாரிய கொள்கையை ஏற்றுக்காத அவங்களோட உங்களுக்கு என்ன பார்த்தோன்னா கூட்டணி வேண்டிக்கிறதுக்கு அப்படின்னு இன்னொரு கேள்வியும் முன்வைப்புமா இல்லையா? அவங்களே பெரியார் கொள்கையை ஏற்றுக்கல, அந்த சமூகம் சார்ந்த பேர் சொன்னால் தான் அவங்களே சந்தோஷப்பட்டுக்குவாங்க அப்படின்னா, இல்லை அப்படி எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் பெரியாரி கொள்கை இருக்கிறவங்க, அந்த மாதிரி நேம் நம்ம சொல்ல மாட்டோம், அந்த சமூகத்தினுடைய பேரை சொல்ல மாட்டோம், எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கி இருக்கலாமே. ஒதுங்க மாட்டாங்க. அவங்க கூடவும் வரணும், ஆனால் பெரிய கொள்கை ஏற்றுக்கலாம்னு பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு ஓட்டு முக்கியம். ஏன்னா அந்த பக்கம் விஜய் வர்றாரு. அப்படி இருக்கிறப்போ இவங்களை தூக்கி பிடிச்சி பேசுகிறத தவிர வேறு வழி கிடையாது திமுகவுக்கு. அதனால நாங்கள் இப்படி தான் பேசுவோம் அப்படின்னு ஆளும் கட்சி பெரியார் மண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி எந்த சமூகத்துக்கு பார்த்தோன்னா கூஜா தூக்கிட்டு அப்படின்றத இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் பார்த்தோன்னா இவங்களோட திராவிட மாடல். இதுதான் திராவிட மாடலுடைய சாதனை, வேறு உண்மை கிடையாது. இந்த லெவல் இருக்குது இவங்களோட ஆட்சி. இதில் புதுசாக யார் வந்தாலும் பார்த்தோன்னா யாரும் நிற்க முடியாது, தட்டினா விழுந்துருவார் அப்படின்னு. இங்கே யா விஜயாலாவது தட்டினாதான் விழுவாங்க நீங்கள் சொல்கிறாங்க. இங்கெல்லாம் யாரையுமே தட்ட தேவையில்லை, இவங்களே பார்த்தோன்னா ஒருத்தர் ஒருத்தர் தட்டிப்பாங்க, அப்படியே கீழே விழுந்துக்குவாங்க, அடுத்த எலெக்ஷன் எந்திரிக்கவே முடியாது. இப்போ திமுக கட்சி சேராத பெரியாரிஸ்டுகள்லாம் இருக்காங்களா, அவங்களாம் பயங்கரமான எதிர்ப்பு. ஒரு துணை முதல்வர் எப்படி போய் இப்படி பேசலாம், ஆளும் கட்சியாக இருக்கிற ஒரு முக்கியமான துணை துணை முதலமைச்சர் பார்த்தோன்னா எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு மாதிரி சில பெரியாரிஸ்டுகள் எதிர்ப்பு. ஆனால் திமுகக்கள் இருக்கிற பெரியாரிஸ்டுகள் யாராவது எதிர்த்திருக்காங்களா? இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களான்னா யாருமே பேசலை. கலைஞர் புகழை பார்த்தோம்னா எங்கேயோ கொண்டு போகிறாரு, அண்ணா புகழை எங்கோ கொண்டு போகிறாங்க, ஸ்டாலின் புகழை எங்கோ கொண்டு போகிறாரு அப்படின்னு மாதிரி உதயநிதியை புகழ்ந்து பேசின வாய்களெல்லாம் இப்போ காணும், எங்கே போச்சுன்னு தெரில. இந்த மாதிரி இருந்தவங்களோட பேரை பார்த்தோம்னா நாரடிச்சிருக்காரு அப்படின்னு கூட நம்ம இப்போ சொல்லிக்கலாம். அந்த லெவல் இருக்குது ஸ்டாலின் அவர்களோட, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட ஸ்பீச். இதுதான் பார்த்தோன்னா நடந்திருக்கு. ஓட்டு வேணும் அப்படின்னா எங்கே வேணால் நாங்கள் வாய் வைப்போம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் பார்த்தோன்னா இந்த ஆளும் கட்சியில் இருக்கிற எல்லாருமே இருக்காங்க அப்படின்றதுக்கு இதை தவிர ஒரு எடுத்துக்காட்டு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. கொங்கு பகுதியாக இருக்கிற ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான பகுதிகளெல்லாம் பார்த்தோன்னா இவங்க வந்து அந்த அது கூட ரொம்பவே ஐக்கியமாயிக்கிறாங்க வந்தால் இந்த பகுதிகளை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த லெவலில் இருக்குது ஆளும் கட்சியோட பயம். நம்ம தான் சொன்னோமே, திமுகவில் பார்த்தோன்னா மூணு கால் வந்து கூட்டணி கால், ஒரு கால் தான் அவங்களுது. அந்த ஒரு கால் இருந்தால் விழுந்துடணும்ல, கூட்டணி கால். இந்த பக்கம் பார்த்தோன்னா திருமாவளவன் அவர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா கொங்கு மண்டலம். இந்த மாதிரி சாதி கட்சிகளை தான் உள்ளே வச்சிருக்காங்களே தவிர எல்லாரும் சமம் அப்படின்ற கோட்பாட்டை எடுக்கக்கூடிய யாரையும் பார்த்தோன்னா உள்ளே வைக்கல. அந்த லட்சணத்தில் போயிட்டுருக்கு திமுகவினுடைய ஆட்சி. கூடிய விரைவில் அதுக்கு பார்த்தோன்னா விஜய் அவர்கள் பத்திரம் எழுத போகிறாருன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி சமத்துவம், சமூக நீதி, பெரியாரிய கொள்கை அப்படின்னு ஏமாத்திட்டு இருக்கிற உங்களை நாங்கள் எதிர்த்து அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு விஜய் வந்தது இந்த இடத்துல சரி அப்படின்னு யாரெல்லாம் ஏற்றுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனல் தொடர்ந்து வரப்போகுது.